வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவாக காணப்பட்டாலும் கடந்த ஒரு வாரத்தில் சவரனுக்கு 600 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற வெள்ளியோட விலை விலை மாற்றமின்றி முடிஞ்சு காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 120 இந்த வாரத்தோட தொடக்கத்திலிருந்து மீண்டும் நமக்கு 120ஆவே முடிஞ்சிருக்கு. இதனால வெள்ளியோட விலை மீண்டும் ஒரு கிராம் 120 ஆகும். 10 கிராமோட விலை 1200 காணப்படுற விலை ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,20,000 ரூபாயா நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தில் விலை மாற்றம் முடிஞ்சிருக்க வேலையில. அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் போக சரிவு மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 800 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிஞ்சு காணப்படுற வேலையில 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,075 ரூபாயாகும். 8 கிராம் 80,600 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 1,00,750 ரூபாயாக காணப்படுது. இதே வேலை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்போ 22 தங்கத்தோட விலை மாற்றம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் 600 ரூபாய் அப்படின்ட்டு சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,235ஆகும், 8 கிராம் 73,880ஆகும், 10 கிராம் 92,350 காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரத்தை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.